Valapadi ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன தரப்போகிறோம்னா, ஜாதகத்தில் ஒருத்தருக்கு கணவனோ அல்லது மனைவியோ வரக்கூடிய திசை எந்த திசை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? ஒருத்தருக்கு இந்த திசையில் இருந்ததா கணவன் மனைவி அமைவார் அப்படின்னு நம்ம இப்போ சொல்லணும் அப்படின்னா, அந்த திசை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ மேச ராசி கிழக்கு, ரிஷப ராசி தெற்கு, மிதுன ராசி மேற்கு, கடக ராசி வடக்கு. அப்படி இதே மாதிரி திரும்ப சிம்மம் கிழக்கு, கன்னி தெற்கு அப்படின்னு அது அப்படியே கண்டினியூவாக வந்துட்டே இருக்கும். அந்த திசையில் ஒரு ராசி எந்த ராசியில் எந்த திசையில் ஒரு கிரகம் அமைஞ்சிருக்கோ அதன் தன்மையில் வச்சு நம்ம சொல்லிடலாம். அந்த அடிப்படையில் இப்போ ஒருத்தருக்கு இதை ஒரு 3 விதமாக கிளியர் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? ஒரு லக்னத்துக்கு ஏழுக்குடையவர், அது ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ, லக்னத்துக்கு ஏழுக்குடையவர் எந்த ராசியில் இருக்கார் அந்த ராசியோட தன்மை எடுத்துக்கலாம். அடுத்தது ஏழுக்குடையவர் என்ன கிரகமா இருக்கார்? ஐயா வாங்க வணக்கம். ஏழுக்குடையவர் எந்த கிரகமா இருக்கார்? அப்ப நவகிரகங்கள்ல நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ புதன், செவ்வாய், சந்திரன், ராகு, கேது இது எல்லாம் வராங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு திசை இருக்குல்ல. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சூரியன் அப்படின்னா கிழக்கு திசை. அப்போ குரு அப்படின்னா வடக்கு திசை, அதையும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பொதுத்தன்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாம் அதிபதியை வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்த கண்டிஷன் இந்த ராசி ஏழாம் அதிபதி எந்த ராசியில் இருக்காரோ அதையும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆணோ பெண்ணோ, அந்த ஆணுக்கு சுக்கிரன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியிலிருந்து திசை அமையும். அடுத்தது பெண்ணா இருக்கிறாங்க அப்படின்னா செவ்வாய் இருக்கிற ராசியிலிருந்து அந்த திசை எதுவோ அந்த கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராசியில இந்த கிழக்கு திசையா மேற்கு திசையா வடக்கா தெற்கா இதை நீங்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா மேக்சிமம் இதுலேயே அந்த 3 செட்டப்பையும் எடுத்தீங்கன்னா வந்துடும். ஓ அப்படியா? அந்த மூணு மெத்தேடை மட்டும் எடுத்தீங்கன்னா அப்போ கரெக்டாக அந்த 12 ராசியும் ஒன்று ஒன்று திரிகோண ராசி எல்லாமே ஒரு ராசியாக தான் வரும், வேற திசையாக தான் வரும். இப்போ மேசம், சிம்மம், தனுசு கிழக்கு, ரிஷபம், கன்னி, மகரம் தெற்கு, அதே மாதிரி மிதுனம், துலாம், கும்பம் மேற்கு, அடுத்தது கடகம், விருச்சகம், மீனம் வடக்கு. அப்போ இந்த திசையில அந்த ராசி, இந்த ராசியில எந்த கிரகம் அமைஞ்சிருக்கு அதுதான் ரொம்ப மெயினாக எடுத்துக்கிறோம். இப்போ அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா எப்படி, ஏழாம் அதிபதி எந்த ராசியில அமர்ந்திருக்கார், அது எந்த திசை. ரெண்டாவது ஏழாம் அதிபதி யாரா வராரு, அவருக்குன்னு ஒரு திசை இருக்கும் இல்லையா, நவகிரகங்கள்ல இருக்கிற மாதிரி அந்த திசையும் ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது ஒரு ஆணுக்கு சுக்கிரன் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியில் மனைவி அமைவார். அடுத்தது பெண்ணுக்கு செவ்வாய் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியில கணவர் அமைவார். அப்படிங்கிறத நம்ம இங்க 100% தெளிவா சொல்ல முடியும். அந்த அமைவு வரும். அடுத்தது இந்த 3 கால்குலேஷனை மீறக்கு ஒன்றும் பெருசா வாய்ப்பு இருக்காது. அப்படியே இருந்தாலும் அந்த ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி இருக்கார் இல்லையா, நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்குடைய அதிபதி அவர் எந்த ராசியில இருக்காரோ மேக்சிமம் இந்த இடத்துக்குள்ளதான் டச்சப் இருக்கும். அதுக்கு மேல மீறக்கு வாய்ப்பு இல்லை. இந்த திசை அமையிறது, அதாவது ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ திருமணம் நடக்கக்கூடிய அந்த கலத்திரக்காரகம் அமையக்கூடிய திசை இந்த கான்செப்டுக்குள்ளதான் வரும். அது நல்ல விதமா நம்ம பார்த்து செக் பண்ணாவே தெரிஞ்சிருங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.